கான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூல், அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு ரிவாயத் செய்றாங்க, சஹீஹ் புகாரியினுடைய 6369 செய்தி. கான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூல், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழமையாக சொல்லக்கூடியவர்களாக இருந்தார்கள். எப்படி சொல்லுவாங்கன்னா, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஸன். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக, யா அல்லாஹ் நான் உன்னோட பாதுகாவல் தேடுகிறேன், மினல் ஹம்மி வல் ஹஸன், கவலை, துக்கம், துயரம், இதுல இருந்து பாதுகாப்பு தேடுகிறேன். வல் அஜ்ஸி வல் கசல், இயலாமை, சோம்பேறித்தனம். அஜிஸ் இயலாமை, கசல் சோம்பேறித்தனம். வல் ஜுபுனி வல் புகுல், கோழைத்தனம், கஞ்சத்தனம். வதலாஇ தைனி வகலபத்திர் ரிஜால். வதலாஇ தைன் கடன் மிகைத்து போறது, மிகைத்து போறது, கடன் மிகைத்து போறதிலிருந்தும் உன்னிடம் நான் பாதுகாவல் தேடுகிறேன். வகலபத்திர் ரிஜால், மனிதர்களுடைய அடக்குமுறைகளில் இருந்தும் நான் பாதுகாவல் தேடுகிறேன். இந்த விஷயங்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமாக என்ன செய்வாங்க, கேட்கக்கூடியவர்களாக இருந்தாங்க. நம்மளும் இந்த துஆவை என்ன செய்யணும், பாடமாக்கி அதிகமாக ஓத வேண்டும். இந்த செய்தி புகாரில நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி 6369 செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப இந்த இடத்துல பாருங்க, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஸன், யா அல்லாஹ் உன்னிடம் கவலை, ஹம் அதுவும் கவலை, துக்கம், பிரச்சனை, துன்பம், துயரம் எல்லாத்துக்கும் சொல்றது. ஹசன் கவலை. அப்ப இந்த விடயங்கள்ல இருந்து யா அல்லாஹ் உன்னிடம் நான் பாதுகாவல் தேடுகிறேன். இது ஒரு நல்ல விஷயமா இருந்தா ரசூல்லா பாதுகாப்பு தேடிப்பாங்களா? தேடிக்க மாட்டாங்க. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாதுகாப்பு தேடி இருக்கிறார்கள். உலக விவகாரங்கள்ல ஒரு மனிதன் அளவு கடந்து சிந்திக்கிறது, அந்த சிந்தனை அப்படியே கவலையாக மாறி அந்த கவலை அவனுடைய வாழ்க்கையில் பிரதிபலித்து அல்லாஹ்வை விட்டும் தூரமாகின்ற அல்லது அவனுடைய ஆரோக்கியத்தை கெடுக்கின்ற அல்லது அவனுடைய முயற்சியை வீணடிக்கின்ற ஒன்றாக அந்த கவலை மாறிவிடக் கூடாது.